பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் குர்ஆனும் ஹதீதும் நமக்கு உணர்த்துகிற ஒரு செய்தி, நாம் நரகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் நரகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் நம்முடைய மூச்சு இருக்கிற வரை நம்முடைய மூச்சு இருக்கிற வரை தாயையும் தந்தையும் நாம் பேண வேண்டும். நமக்கு ஒரு கேள்வி வந்திருக்கணும், நம்ம மூச்சுன்னு சொல்லி சொல்கிறோமே, அவங்களோட மூச்சு ஏன்னு சொல்லலை அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். நமக்கு ஒரு கேள்வி வந்திருக்கணும், ஆனால் வந்துச்சா இல்லையா நமக்கு தெரியலை. ஒரு கால் நாம் இருக்க நமக்கு முன்னாடி அல்லாஹ் அவங்களுடைய ஹயாத்தை முடிச்சிட்டான், கதை முடிச்சிட்டான்னு வச்சுக்கிங்க, அவங்களுடைய கணக்கை முடித்து விட்டான், அவங்க போயிட்டாங்கல்ல, போன ஒருபாடு நான் இன்னும் என்ன ஏன் மூச்சு வரைக்கும் என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி நமக்கு வரணும். இன்னைக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது, பெற்றோர்களை மரணம் அடைந்து விட்டால் அதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க. நம்மளை என்ன பண்ணிட்டாங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இல்லை, அல்லாஹ் குர்ஆன்ல பாருங்க, கியாமத்து நாள் வரைக்கும் நம்மளை ஓத சொல்லி சொல்லியிருக்கான். கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடியவங்களெல்லாம் நீ உயிரோடு, அவங்க உயிரோடு இருந்தாலும் சரி, நீ உயிரோடு இருந்தாலும் சரி, நீ இருக்கிற காலமெல்லாம் அந்த துஆவை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி வச்சான். என்ன துஆன்னு சொல்ல முடியுமா? அல்லாஹும்ம ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எல்லாருக்கும் தெரியும், தெரியுமில்ல, சொல்லுங்களேன். அல்லாஹும்ம ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. என்ன பொருள் தெரியுமா? பொருள் தெரியுமா? ரப்பே, என்னை நான் சிறு பிள்ளையாக இருக்கிற பொழுது என்னுடைய தாயும் தந்தையும் எப்படி என் மீது கிருபை செய்து என்னை பேணி பாதுகாத்து வளர்த்தார்களோ, ரப்பே என்னுடைய தாய் தந்தையின் மீது நீ அது போன்ற கிருபையையும் அருளையும் செய்து அவர்களுக்கு அருளை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. இதை நீ காலம் முழுக்க கேட்கணும்னு நல்லா சொல்லிட்டான். ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏய் மூணு நாள் முடிஞ்சா அவங்கள மறந்துடணும். மூணு நாள் மூத்தா போய் மூணு நாள் ஆச்சு, நீ உயிரோட இருக்கியா, அதுக்குப்பாடு அவங்களெல்லாம் மறந்துடணும், அவங்கள என்ன செய்யணும், மறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டு விட்டது. நம்முடைய மூளையிலே அப்படி பதிந்து போனது. அப்படிதானே பதிந்து போச்சா இல்லையா? ஈசால் சவாபே ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அது தனி தலைப்பாக ஒரு நாளைக்கு பேசணும். ஆக தாய் தந்தையை மூச்சு இருக்க வரைக்கும் மறக்கக்கூடாது. தாய் தந்தையை மூச்சு இருக்க வரைக்கும் மறக்கக்கூடாது. நல்லா நினைச்சு பார்க்கணும். நம்முடைய சிறு பிள்ளையினுடைய அந்த நிலையை கொஞ்சம் நம்ம நினைச்சு பார்க்கணும். இப்போ நாம வந்து பெற்றோராக இருக்கிறோம், நம்முடைய பிள்ளைகளை நாம் எந்த அளவுக்கு பராமரிக்கிறோம், பார்க்கிறோம், அப்படிங்கிறது நம்மளாம் கொஞ்சம் பார்த்தோம்னு சொன்னால் நம்மளை எப்படி வளர்த்துருப்பாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு விளங்கும், கண்டிப்பாக விளங்கும். எங்களை எங்கள் அத்தா சொல்லுவார், அடிக்கடி ஒரு வார்த்தை எங்கள் அத்தா சொல்லுவார். என்ன வார்த்தைன்னு சொன்னால், ஒரு தாய் அவள் சாப்பிடுகிறாள் பார்த்தீங்களா, அவள் சாப்பிடும் பொழுது அந்த குழந்தை மலம் கழிச்சிருச்சுன்னு வச்சுக்கிங்க, மலம் கழிச்சிருச்சு. இப்போ அவளை சாப்பாட்டை விட மலத்தை சுத்தப்படுத்துறது தானே முக்கியம். மலத்தை சுத்தப்படுத்திட்டு வந்த பாடு என்ன செய்வான்னு சொன்னால், அதையெல்லாம் கொஞ்சம் கூட சங்கடப்படாமல், கொஞ்சம் கூட மலத்தை சுத்தப்படுத்தி வந்திருக்கிறோமே அப்படிங்கிற சங்க சங்கடப்படாமல் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அதை அள்ளி போட்ட அந்த கரத்தாலேயே தான் அள்ளி சாப்பிடுவார்கள். தான் பிள்ளைக்கு செஞ்ச அந்த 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 விஷயம்தான் முன்னாடி நிற்குமே தவிர தன்னுடைய வயிறு பசி அதை பற்றிய கவலை அந்த தாய்க்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு. அதான் நிதர்சனமான உண்மை. பெற்றோர்களை இவங்களுக்கெல்லாம் தெரியும், தாய்மார்களுக்கு குறிப்பாக தெரியும். தன்னுடைய பிள்ளையின் மீதான அந்த பாசம், அவ்வளவு பாசத்தை ஊட்டி வளர்த்திருக்கிற அந்த தாய் தகப்பனை நாம் மூன்று தினங்களிலே மறப்பது என்பது நல்லா நம்மளை யோசனை பண்ணி பார்க்கணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உம்முடைய சொர்க்கமாக இருந்தாலும் அவர்கள்தான், உம்முடைய நரகமாக இருந்தாலும் அவர்கள்தான், எனவே அவர்களை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க.